Four plus four into three plus three is equal டுன்னு போது டப்புன்னு ஒரு பையன் யோசிப்பான், four plus four into first த்ரீயை போட்டுடணுமா இல்ல த்ரீ பிளஸ் த்ரீயை பிளஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இன்டூ பண்ணணுமான்னு ஒருத்தன் யோசிச்சுட்டு பக்கத்து பையன்கிட்ட அஹ், டேய், இது கரெக்டாடான்னு கேட்கும் போதுல அவன் ஏ என்னை பார்த்து காப்பிடிக்காத மிஸ்கிட்ட சொல்லிட்டு வேணுமா. ஏண்டா ஸ்கூல்லயே இன்னொருத்தனுக்கு சொல்லி கொடுக்க கூடாது, இன்னொருத்தனை பார்த்து பொறாமப்படணும்னு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லயே புள்ளைய சொல்லி கொடுக்க நம்மளே கொண்டு போய் சேர்க்கிறோமேடா. அவன் நாளைக்கு எப்படி வந்து நல்லவனா வளருவான்? எந்த புள்ள ஃபர்ஸ்ட் சொல்லிச்சு உடனே அந்த டீச்சர் இதான் ஹைலைட் இதுல நீ சொல்லுப்பா, யார் அந்த பக்கத்துல மறைச்சான் பாருங்க அவனை, மேம் என்னை பார்த்து காப்பிடிக்க நினைச்சான் மேம். ஆனா அந்த பையன் கேக்குறான், இல்ல மேம் அந்த ஃபோர் பிளஸ் ஃபோர் இன்டூ அந்த த்ரீ பிளஸ் த்ரீ நீ பேசாத இங்க வா, காதை பிடிச்சி திருவி வெளியில கொண்டு போய் முட்டி போடுவாங்க. முட்டி போடு, டான்ஸ் பாட்டு, அந்த புள்ளை எவ்வளவு ஒழுங்கா படிக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த புள்ளைக்கு மேட்ச் வருமா? அப்படி காதை திருவப்பட்டு முட்டி போட்ட பையன் தான் இந்த சிலம்பரசன். எனக்கு மேட்ச் வராது, ஏன்னா எனக்கு மேட்ச் வந்தது, ஆனா என்னை வர விடாம சொல்லி கொடுக்காம பண்ணது நீங்க. ஆனா எனக்கு ஆடவும் வராது, பாடவும் வராது, நடிக்கவும் வராது. ஆனா என் பிள்ளைக்கு வரும் நம்பி சொல்லி கொடுத்து இன்னைக்கு இந்த இடத்துல நிக்க வச்சவன் என் தகப்பன்.